lokesh kanagaraj, அதாவது இவர் வித்தியாசமான ஒரு இயக்குனர். தன்னுடைய படங்களோட கதைக்களம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இரவில் தான் இருக்க மாதிரி ஷூட் பண்ணுவார், கதையை அப்படி தான் எழுதுவார். அதே சமயத்தில் உலகநாயகன் கமலஹாசனோட வெறித்தனமான ஒரு ரசிகன் அப்படிங்கிறாலேயே வித்தியாசமான ரசனை நம்ம lokesh kanagaraj இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கே தெரியும், super star rajinikanth வச்சு அவர் கூலிங்கிற படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு 10 நாட்களில் அந்த ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிய போகுது. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா coolie படத்தோட அப்டேட் வரப்போகுது. அது டீசரா இல்லை சிங்கிளா இல்லை வேற ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி lokesh kanagarajக்கு வந்து பிடித்த இரண்டு rajini படங்கள் என்ன அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. வழக்கமாக rajini ரசிகர்களுக்கும் சரி, rajini ரசிகர்களாக இல்லாதவங்களுக்கும் சரி, பொதுவாக அவங்களுக்கு பிடித்த rajini படம் அப்படின்னு கேட்டால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா வழக்கம் போல் பாட்ஷா அப்படிம்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் டைரக்ஷனால் ஒரு மென்மையான அழுத்தமான படம், ஒரு நல்ல படம் அப்படிங்காக தளபதியை சொல்லுவாங்க. அப்புறம் வந்து லேட் 90s kids என்ன பண்ணுவாங்க, படையப்பாவை சொல்லுவாங்க. இது வந்து தெரிஞ்சதுதான். ஆனால் lokesh kanagaraj என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு rajini சார் நடித்தது ரெண்டு படங்கள் என்னென்ன படம்னா 6லிருந்து 60 வரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா தர்மத்தின் தலைவன் எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. இதில் 6லிருந்து 60 வரை rajini அவர்கள் சிறப்பாக நடிச்சிருப்பாரு. ஆனால் அந்த படம் பெருசாக போகலை. தர்மத்தின் தலைவனும் மிகப்பெரிய வெற்றி படம் கிடையாது, ஒரு ஓகேவான வெற்றி படம் தான். ஆனாலும் கூட ரெண்டு படங்களையும் ரஜினியோட நடிப்பு நல்லா இருக்கும். ஸோ இதுலேருந்தே தெரியுது lokesh kanagaraj அவர்கள் நடிப்பை ரசிக்கக்கூடிய, நல்ல படங்களை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகர் அப்படின்னு. அவர் நினச்சிருந்தா பில்லாவை ரசிச்சுக்கலாம், ரங்காவை ரசிச்சுக்கலாம், பாட்ஷாவை ரசிச்சுக்கலாம். ஆனால் 6லிருந்து 60 வரை தர்மத்தின் தலைவன் நடிப்புக்கு ஸ்கோப் இருக்கிற அந்த rajini படங்களை சொன்னார் பார்த்தீங்களா. ஸோ அங்கே தான் அவர் உலகநாயகன் கமலஹாசனோட தீவிரமான ரசிகர், ஒரு தனித்துவமான ரசனை உள்ளவர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது லோகேஷுக்கு பிடித்த rajini படங்கள். உங்களுக்கு பிடித்த rajini படங்கள் என்னென்ன? rajini நல்ல நடிப்பை வெளிப்படுத்திய இந்த ரெண்டு படங்களும் தாண்டிய பல படங்கள் இருக்குல்ல, அது என்னென்ன படங்கள் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு ஒரு பட்டியலை போடுங்க.